அனைவருக்கும் வணக்கம். இரண்டு நாட்களாக தனியார் தொலைக்காட்சியில் ஒரு சம்பவம் நடைபெற்றதை பார்த்து எல்லோரும் முகம் சுளிக்கக்கூடிய ஒரு நிலை இந்த தமிழ் மண்ணில் உருவாகியிருக்கிறது. ஏனென்றால் அந்த தனியார் தொலைக்காட்சி ஒரு பொது விவாத மேடையை உருவாக்கி அதிலே தனிப்பட்ட தனிப்பட்ட கருத்துக்களை எல்லாம் பேசக்கூடியவர்களை எல்லாம் அமர வைத்து விவாத மன்றமாக நடத்தியிருக்கிறது. அந்த விவாத மன்றத்தில் திராவிடர் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்கின்ற mathivathani அவர்கள் உரையாற்றினார்கள். உரையாற்றுகிற பொழுது அவர் என்ன சொன்னார்? இதோ பாருங்கள், ஆரியம் நம்மளுடைய நம்மை எல்லாம் எப்படியெல்லாம் துன்பப்படுத்தியது, துயரப்படுத்தியது என்பது உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும். ஆகவே அந்த ஆரியம் நம்மளுக்கு செருப்பை தூக்கச் சொன்னது. ஆனால் செருப்பை தூக்கச் செய்ய சொன்னதை நம்மெல்லாம் புத்தகத்தை தூக்கச் சொன்னது dravidam என்று பேசினார்கள். dravidam என்று பேசிய பிறகு அதை தாங்கிக் கொள்ள முடியாத hindu மக்கள் கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற arjunsambath அவர்கள் ஒரு பெண் என்று கூட பாராமல் அந்த பெண் பேசிக் கொண்டிருக்கிறார் என்று தெரிந்த பிறகு தன்னுடைய கொள்கைக்கும் தன்னுடைய வளர்ச்சிக்கும் அது பாதகமாக மாறிவிடும் என்பதனால் உடனடியாக வேக வேகமாக எழுந்து போய் mathivathani அவர்களை தாக்குவதற்கு அவர் முயற்சி செய்திருக்கிறார். தாக்குவதற்கு முயற்சி செய்வது மட்டுமல்ல, வார்த்தைகளால் அவரை திட்டியிருக்கிறார். அப்படி திட்டியது மட்டுமல்ல, ஏதோ அவர் ஒரு ரவுடித்தனம் செய்வதைப் போல மேடையிலே அவர் நடந்ததை பார்க்கிற பொழுது எல்லோரும் முகம் சுளிக்கக்கூடிய ஒரு நிலை உருவாகியிருக்கிறது. ஏனென்று கேட்டால், இந்த தமிழ்நாடு என்பது கருத்துக்கு கருத்து மோதிய மண். இந்த தமிழ்நாடு என்பது தங்களுடைய எண்ணங்களை ஒருவர் வெளிப்படுத்தினால் அந்த எண்ணங்களிலே தவறு இருக்குமானால் சுட்டிக்காட்டப்பட்ட மண் இந்த தமிழ்நாடு மண் என்பது உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும். ஏனென்றால் எதிரெதிர் கேள்விகளிலே இரு துருவங்களாக இருந்த ராஜாஜியாக இருந்தாலும், அதே போல தந்தை பெரியாராக இருந்தாலும், அவர் ராஜாஜி அவர்கள் கடவுள் உண்டு என்று அவர் பேசிவிட்டு கீழே இறங்குவார். கடவுள் இல்லை, இல்லவே இல்லை என்று தந்தை பெரியார் அவர்கள் பேசிவிட்டு கீழே இறங்கினாலும் இருவரும் சந்தித்துக் கொண்ட பொழுது அவர்களுடைய கொள்கையெல்லாம் மறந்துவிட்டு நட்பை மட்டும்தான் முக்கியத்துவமாக கொடுத்து ஒருவர் ஒருவர் பரஸ்பரமாக பேசிக்கொண்ட மண் இந்த மண் ஆகும். விவாதத்தை எடுத்து வைத்து விவாதத்தின் மூலமாக தன்னுடைய கருத்தை பதிவு செய்த மண் இந்த தமிழ் மண் என்பதை முதலில் நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். mathivathani அவர்கள் உங்கள் கருத்துக்கு எதிராக பேசுகிறார் என்றால் அந்த கருத்தை கருத்தால் சந்திக்க வேண்டிய arjunsambath ரவுடியைப் போல போய் மதிவதனியை தாக்கப் போகிறார் என்றால் இந்த நாடு எங்கே போய் கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். ஏன் ஒரு பெண் பேசக்கூடாதா? தன்னுடைய கொள்கையிலே அழுத்தமாக இருக்கிற அந்த பெண் பேசுகிறார். தன்னுடைய கொள்கையிலே கொள்கைகளை உறுதியாக இருக்கிற அந்த பெண் பேசுகிறார். ஆகவே உங்களுடைய கருத்துக்கு மறுத்து பேசுபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை தாக்குவது, அவர்களை தாக்குவதற்கு நடவடிக்கை எடுப்பது, இதில் தான் உங்கள் கவனம் இருக்கிறதே தவிர உண்மையான ஒரு கருத்தியலை இந்த மண்ணில் நிலைநாட்டுவதற்கு நீங்கள் தயாராக இல்லை. இதே போலதான் டெல்லியிலாக இருந்தாலும் மகாராஷ்டிரத்திலாக இருந்தாலும் கல் நம்மளுடைய கர்நாடகத்திலாக இருந்தாலும் பிஜேபியினுடைய கொள்கைகளை எதிர்த்து பேசிய நரேந்தர் தபோல்கர், அதே போல பிஜேபியினுடைய மதவாத கொள்கைகளை எதிர்த்து பேசிய எதிர்த்து பேசிய பான்சாரி, அதே போல பிஜேபியினுடைய அடாவடித்தனங்களை எல்லாம் எடுத்து சொல்லிய கல்பூர்ணி, அதே போல பிஜேபியினுடைய பிஜேபியினுடைய மதவெறிகளை எடுத்து சொன்ன லங்கோரி, இவர்களை எல்லாம் எப்படி அவர்கள் கொன்றார்கள் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். ஆகவே ஒரு கருத்தை கருத்தால் சந்திக்க முடியாமல் வன்முறை என்ற ஆயுதத்தை எடுத்துக் கொண்டுதான் சந்திக்க வேண்டும் என்று சங்கிகள் கூட்டம் புறப்பட்டிருக்கிறது. சங்கிகள் கூட்டத்துக்கு ஜால்ரா அடிப்பதற்கு இந்துவின் பெயரை வைத்துக் கொண்டு கட்சி நடத்தி கொண்டிருக்கிற இந்த ஈனப்பிறவிகள் எல்லாம் இப்பொழுது மேடையேறி பேசுகிறார்கள் என்று சொன்னால், இதோ வாருங்கள் தோழர்களை, பெருமையோடு நான் சொல்லுகிறேன், முகநூலிலே பதிவிட்டிருக்கின்ற தன்னுடைய ட்விட்டர் பக்கத்திலே பதிவிட்டிருக்கின்ற அருமை சகோதரி mathivathani அவர்கள் தான் அழகாக சொன்னார். இதோ வாருங்கள், என்னை தாக்க வந்தார்கள், நான் தடுமாறி விடுவேன் என்று நினைத்தார்கள். என்னை அடிக்க வருவார்கள், நான் அதிர்ச்சிக்குள்ளாகி விடுவேன் என்று நினைத்தார்கள். ஆனால் அதையும் நான் சமாளித்து விட்டு என்னுடைய பயணத்தில் என்னுடைய பேச்சை முடித்துவிட்டு வந்தேன் என்றார். இதையெல்லாம் சொல்லிவிட்டு அடுத்து சொன்னார், நீங்கள் எதிர்வினை ஆற்றவில்லையா என்று கேட்டார்கள். எதிர்வினை ஆற்றுவதற்கு எனக்கு நேரமில்லை. ஏனென்றால் இன்றைய இந்த பிரச்சாரத்தை முடித்துவிட்டு அடுத்து நான் சேலம் செல்ல வேண்டும். இந்த பிரச்சாரத்தை முடித்துவிட்டு நான் தருமபுரி செல்ல வேண்டும். இந்த பிரச்சாரத்தை முடித்துவிட்டு சென்னை கல்லூரியிலே பேச வேண்டும். ஆகவே என்னுடைய பயணம் இருக்கிறது. பயணம் இருக்கிற பொழுது என் பயணத்திற்கு இடையூறுகள் வந்தால் அதை தாங்கிக் கொள்ள முடியாது. அவர்களிடம் இருந்து எதை எதிர்பார்க்க முடியும்? நாத்தத்திடம் இருந்து துர்நாத்தத்தை தான் எதிர்பார்க்க முடியும். அவர்கள் இருந்து நறுமணத்தை எதிர்பார்க்க முடியாது என்று என் பயணம் தொடர்கிறது என்று சொல்லிவிட்டு madhuvathani தன்னுடைய பயணத்தை தொடர்ந்திருக்கிறார். ஆகவே இதோ வாருங்கள், நாய்கள் குலைத்துக் கொண்டுதான் இருக்கும், நம் பயணத்தை நிறுத்தக்கூடாது. பன்றிகள் உரும்பிக் கொண்டுதான் இருக்கும், அதற்காக நாங்கள் பயப்படக்கூடாது. நம்மளுடைய பெரியாரின் லட்சியங்களை, அண்ணாவின் கொள்கைகளை, முத்தமிழறிஞர் கலைஞருடைய முழக்கங்களை தமிழ்நாட்டு வீதிகளிலே எடுத்துச் சொல்கிற பொழுது சங்கிகளுக்கு கோபம் வரும். அந்த கோபத்தை கண்டு நாங்கள் அச்சமாட்டோம், அஞ்சமாட்டோம் என்று சொல்லி mathivathani அவர்கள் புறப்பட்டிருக்கிறார் தன்னுடைய பயணத்தில். mathivathani அவர்களுக்கு பாராட்டு தெரிவித்துக் கொள்கிறேன். பெரியார் வழியில் புறப்படுவோம், அண்ணா வழியில் புறப்படுவோம், முத்தமிழறிஞர் கலைஞர் வழியில் புறப்படுவோம், ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்களுடைய பயணத்திலே புறப்படுவோம். மதங்கள் வருமானால் மதங்களை வீழ்த்துவோம், ஜாதி துணைக்கு வருமானால் ஜாதியை வீழ்த்துவோம், சாஸ்திரங்கள் சுதுக்க வருமானால் சாஸ்திரத்தை வீழ்த்துவோம், சனாதனம் துணைக்கு வருமானால் சனாதனத்தை சனாதனத்தை பொசுக்குவோம். நம் பயணம் தொடரட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.